செங்கோட்டையன் அவர்கள் வந்து அமித்ஷாவை டெல்லிக்கு போயிட்டு சந்திச்சுட்டு வந்திருக்காரு அது அவரை சந்தித்து சந்திப்பு குறித்து ஏற்கனவே என்னுடைய ஐயத்தை நான் பதிவு செய்திருந்தேன் அவர் தன்னியல்பாக கட்சியின் ஒருங்கிணைப்புக்கு போராடுகிறார் என்றால் அதை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம் ஆனால் அவரை பாஜக இயக்குகிறதென்றால் அது அதிமுகவுக்கு நல்லதல்ல என்பதை ஏற்கனவே நாங்கள் சுட்டிக்காட்டியிருந்தோம் ஐயப்பட்டதைப் போல அவருக்கு பின்னால் பாஜக இருக்கிறது என்பதை டெல்லியில் அவர் அமித்ஷா அவர்களை சந்தித்ததன் மூலம் உறுதிப்படுத்தியிருக்கிறார் அதிமுகவை கூட்டணியில் இணைத்து கொண்டே கபலீகரம் செய்கிற முயற்சியில் பாஜக ஈடுபடுகிறது என்பதை ஏற்கனவே சுட்டிக்காட்டினோம் மதிப்பிற்குரிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்பட பலருக்கும் என் மீது ஆத்திரம் வந்தது எரிச்சல் வந்தது அதிமுகவை தனியே போகவும் விடாமல் கூட்டணியில் இணைத்தாலும் தனித்து செயல்பட விடாமல் அதனை சிதைக்கிற முயற்சியில் கபலீகரம் செய்கிற முயற்சியில் பாஜக ஈடுபடுகிறது என்பதை இப்போது அதிமுக தொண்டர்கள் உணர தொடங்கியிருப்பார்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் கட்சியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்ட ஒருவரை அமித்ஷா அவர்களும் நிர்மலா சீதாராமன் அவர்களும் என்ன துணிச்சலில் சந்தித்தார்கள் என்பது ஒரு கேள்வியாக எழுகிறது அதிமுகவுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரால் நடவடிக்கை எடுக்கப்பட்டு கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒருவரை அழைத்து பேசுகிறார்கள் அரசியல் பேசுகிறார்கள் என்றால் அதிமுகவை அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் அதிமுகவுடைய தலைவரை பற்றி என்ன மதிப்பீடு செய்திருக்கிறார்கள் எந்த அளவுக்கு அதிமுகவை அவர்கள் நடத்துகிறார்கள் என்பதை நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் குறிப்பாக அதிமுக தோழர்கள் தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இதற்கு மேலும் அதிமுக பாஜகவோடு தான் கூட்டணி என்று முடிவெடுத்தால் அதன் பிறகு அதிமுக தொண்டர்களே பதில் சொல்வார்கள் என்று நான் நம்புகிறேன் வருகின்ற வாரத்தில் வந்த பாஜக தலைவர்களுக்கு சுற்றுப்பயணம் என்ற நிகழ்ச்சியில் அவருக்கு வந்து அனுமதி மறுக்கப்பட்டு வருகிறது அவ்வாறு அனுமதி மறுத்திருந்தால் அது ஏற்புடையதல்ல ஜனநாயகத்தில் அனைவருக்கும் கருத்து சுதந்திரம் உண்டு செயல் சுதந்திரம் உண்டு அந்த வகையிலே அவருக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள அனுமதி வழங்கப்பட வேண்டும் ஆனால் எந்த காரணங்களை முன்னிட்டு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது அல்லது காலம் தாழ்த்தப்படுகிறது என்பதை நான் இன்னும் அறியவில்லை அதை அறிந்த பிறகு உரிய பதிலை சொல்கிறார்